ரொம்ப ஆவரேஜ் ப்ரோ.
Okay okay.
நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. ஆமாம், ஒன்லி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் கொஞ்சம் விரும்பி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த படத்தை. ஃபேமிலிக்கு அவ்வளோவா செட் ஆகாது, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்கலாம். மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா தான் இருக்குது, ஒரு தடவை பார்க்கலாம், அவ்வளோதான். பரவாயில்லங்க, அது தீரன் அளவுக்கு வராது, தீரன் அளவுக்கு இல்லை, பட் பார்க்கலாம். லவ்வர்ஸ் டேக்கு ஓகே, அந்த படம் கரெக்டாக தான் இருக்கும்.
இல்லை, படம் ரொம்ப ஆவரேஜ் தான், பிலோ ஆவரேஜ் தான். ஓகே, பட் ஆனால் பையா அவரோட ஸ்டஃப்புக்கு பார்த்தா இது ரொம்ப கம்மியான படம் தான், சொல்கிற அளவு இல்லை. ஹரிஸ் அவருக்கெல்லாம் பெருசாக சீன் இல்லைங்க, அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. இது எந்த படம்னே தெரிலங்க, எந்த கேட்டகரினே சொல்ல முடியல.
நல்லா இருக்கு படம். இல்லை அது மாதிரி இல்லை, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது படம். நல்லா லவ் ஸ்டோரி ஃபுல்லாக.
லவ்வர்ஸ் பார்க்க வேண்டிய படம் தான், நல்லா இருக்கு படம். ஆமாம், சூப்பராக இருக்கார் அவரோட. அவங்க எல்லாருமே அவங்க காஸ்டியூம்ஸு எல்லாமே செம்மையாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு அப்பாவாக இருக்கார்.
எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக் டைரக்டர் சூஸ் பண்ணது மிகப்பெரிய தப்பு பிரதர். அதெல்லாம் வேற, அது நம்ம அது வேற, இது சுத்தமாக சம்மந்தமே இல்லாத ஒரு படம். காதல் பார்க்கலாம், காதல் பார்க்கலாம், காதல் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் காதல் தான், தாராளமாக பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம். சூப்பராக பண்ணியிருந்தாப்புல, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இந்த வாட்டி. இல்லை இல்லை, நான் லவ் நிறையா இருந்துச்சு, விக்கின போர்ஷன் நிறையா இருந்துச்சு. பார்க்கலாம் ஒரு தடவை.
Karthi மாஸ் பக்கா நல்லா தான் பண்ணியிருக்காங்க. லவ்வர்ஸ் டேக்கு ஸ்பெஷல் சொல்ல முடியாது, பட் இருந்தாலும் லவ்வர்ஸ்க்கு நல்லாயிருக்கும் படம் பார்க்குறதுக்கு. பட் ஃபேமிலி எல்லாம் கூட பார்க்கலாம். மியூசிக் பக்கா சூப்பர்.
நல்லா இருந்தது, நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கா. வேலண்டைன்ஸ் டேக்கான படம்.
நல்லா இருந்துச்சுண்ணா. வேலண்டைன்ஸ் டேக்கா? வந்ததுல இது பார்க்கலான்னு சொல்லலாம். இது வரைக்கும் வந்திருக்கிறதுல ஏன்டா லவ் தானே, ஃபுல்லி கான்செப்டே அதுதானே. நல்லா இருக்கு படம். கார்த்திக் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு, அவங்களும் நல்லா இருக்காங்க பார்க்குறது.
பரவாயில்லைங்க, ஒன் டைம் வாட்ச் தாங்க. எல்லாமே நார்மல் தாங்க, not as expected.
One time watchable G. Karthi acting செம்ம. ரகுல் பிரீத் ரொம்ப க்யூட்டாக ரொம்ப கார்ஜியஸாக இருக்காங்க. லைக் மியூசிக் மட்டும்தான் கொஞ்சம் ட்ராபேக்காக இருந்த மாதிரி இருக்குது. சில பிஜிஎம்ஸ்லாம் ஓகே, பட் அவரே அவர் படத்தில் காப்பி அடித்த மாதிரி நிறையா சாங்ஸ் இருக்குது. ஸோ ஃப்ராங்காக சொன்னால் காற்று வெளியீடு பார்ட் 2 மாதிரி தான் இருக்குது.
Prakash Raj வந்து லைக் கதையோட லைக் டீசென்ட் ரோல் தான், ஒரு கேமியோ ரோல் மாதிரி தான் வருவார். பட் அது நல்லா பண்ணியிருக்காரு. Ramya Krishnan ஆப்வியஸாக க்யூட் அண்ட் அவங்க எப்பயுமே பண்ணுறது தான், எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. ஃப்ராங்காக சொல்லணும்னா like perfect romance film, but music தான் கொஞ்சம் ட்ராபேக் இருந்தது.
படம் சுமார் தாங்க. Karthi நல்லா இருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரு. அவர் மட்டும் தான் ஒரே ஒரு பாசிட்டிவ் இந்த படத்துக்கு. ஓகே, பார்க்கலாம்.
படம் நல்லா இல்லை ப்ரோ. கப்புள்ஸாக வேலண்டைன்ஸ் டே பார்க்கலாம் ப்ரோ. திடீர்னு அந்த எக்ஸ்பெக்டேஷனோட வந்தேன், அந்த அளவுக்கு இல்லை ப்ரோ.
நல்லா இருக்கு ப்ரோ படம். Full and full love story நல்லா எடுத்திருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி ரொம்ப சூப்பராக இருக்கு ப்ரோ. ஃபேமிலி ஆடியன்ஸ் நல்லாவே பார்க்கலாம் படம். Prakash Raj ஒரு 10 நிமிஷம் வராரு, வர்ற சீன்ஸாக நல்லா தான் இருக்குது ப்ரோ.
படம் பார்க்கலாம், நல்லா இருக்கு brother. One time watchable. Lovers டேக்கு பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படம். ஃபேமிலி ஆடியன்ஸ் வரலாம் பிரதர். Karthi சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆர்ஜே விக்னேஷ் செம்மையாக பண்ணியிருக்காரு. அப்புறம் ரகுல், அம்ருதா எல்லாரும் சூப்பராக பண்ணியிருக்காங்க பிரதர். எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க பிரதர். மியூசிக் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்திருக்கலாம் பிரதர். ஏன்னா ஆல்ரெடி கேட்ட டியூன் மாதிரியே இருந்துச்சு. கண்டிப்பாக இருக்கும் பிரதர். February 14க்கான ஒரு பக்கா படம்.
உங்களுக்கு Jackie Cinemas வீடியோக்கள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு Jackie Cinemas செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும்.